இந்த படத்துல இன்ஸ்பெக்டர்னு சொல்லப்படுற காவல் அதிகாரி கதாபாத்திரத்துல மக்கள் திலகம் அவர்கள் ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாங்க அப்புறமா ஒரு நட்சத்திர நாயகனாக வலம் வந்து கொண்டிருந்தார் அப்ப இயக்குனர் ஏஎஸ்ஏ ஏ சாமி அவர்களுக்கு படம் இயக்கிறதுக்கு போதுமான வாய்ப்புகள் இல்லாம இருந்திருக்கு அப்ப இதனை அறிந்த மக்கள் திலகம் அவர்கள் நட்பு உணர்வோடு பி வி பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்புல தான் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பை எஸ் ஏ சாமி அவர்களுக்கு வாங்கி கொடுத்தார்

அதுக்கப்புறம் இந்த படம் எப்படி ஓட போதும்னு நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் படம் மிக சிறப்பான வெற்றி படமா அமைஞ்சது ஏ எஸ் ஏ சாமி அவர்களுடைய கணிப்பு சரியாச்சு அப்படின்னே சொல்லலாம் மக்கள் திலகம் அவர்களுக்கு இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நட்சத்திர கதாநாயகன் என்ற அந்தஸ்து அவருக்கு கிடைக்குது அது மட்டும் இல்லாம நம்ம புரட்சி தலைவர் அவர்களுடைய வாழ்க்கையில இந்த படம் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த ஒரு படம்னே சொல்லலாம் ராஜகுமாரி திரைப்படத்தை பாதி படமாக்குனதுக்கு அப்புறம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு படத்தை போட்டு ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் அப்ப தயாரிப்பு நிறுவனத்துக்கு படம் தான் இருக்கு அதனால படத்துடைய கதாநாயகனா சின்னப்பா அவர்களை வச்சு இந்த படத்தை இன்னொரு டைம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவர்கள் ஏத்துக்கவே இல்லையா மக்கள் திலகம் அவர்கள் நடிக்க வேண்டிய பல முக்கியமான காட்சிகள் இன்னும் படமாக்கப்படல அந்த காட்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா நிச்சயமா படம் வெற்றி படமா அமையும்னு திரும்பவும் உறுதி கொடுத்திருக்காங்க பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு அப்படி ஏஎஸ்ஏ ஏ சாமி அவர்களுடைய இயக்கத்தில் உருவான படம்தான் ராஜகுமாரி திரைப்படம் ஆரம்பத்துல மக்கள் திலகம் அவர்களை கதாநாயகனா இந்த படத்துல நடிக்க வைக்கிறதுக்கு பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லைனாலும் இயக்குநருடைய விஷயத்துல தலையிட வேண்டாம் என்ற முடிவுனால இந்த படத்துடைய கதாநாயகனானார் நம்ம மக்கள் திலகம் அவர்கள் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் பட தயாரிப்பு நிறுவனம் எஸ் ஏ சாமி அவர்களையே ஒரு படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த படத்துல கதாநாயகனா சின்னப்பா அவர்களும் கதாநாயகியா வந்து ராஜகுமாரி அவர்களும் நடிச்சா நல்லா இருக்கும்னு பட தயாரிப்பு நிறுவனம் முடிவு பண்ணியிருந்திருக்காங்க ஆனா ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் கதாநாயகனாக மக்கள் திலகம் அவர்களும் கதாநாயகியாகவும் மாலதி அவர்களை நடிக்க வச்சு படத்தை வெற்றி படமா கொண்டு வந்து காட்டுறது பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு உறுதியளிச்சிருக்காரு ஜூர் பிக்சர்ஸ் பட தயாரிப்பு நிறுவனத்துடைய பல படங்களுக்கு கதை வசன கருத்தாவா இருந்தவர் தான் எஸ் ஏ சாமி அவர்கள் பின்னால ஏ எஸ் ஏ சாமி அவர்களோட மக்கள் திலகம் அவர்களுக்கு நெருக்கமான நட்பு ஏற்பட்டிருக்கு ஸ்ரீமுருகன் படத்துல எஸ் ஏ சாமி அவர்கள் பணிபுரிஞ்சிருக்காங்க அப்ப இந்த படத்துல சிவபெருமான மக்கள் திலகம் அவர்களும் பார்வதி தேவியா மாலதி அவர்களும் நடிச்சிருக்காங்க மக்கள் திலகம் அவர்களுடைய உருக்கு போன்ற கட்டுடலும் அழகும் கொண்ட காரணத்தினால இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா எஸ் ஏ சாமி அவர்களுக்கு மக்கள் திலகம் அவர்கள் கதாநாயகனா நடிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சதி லீலாவதி திரைப்படம் வெளியானதுக்கு மக்கள் திலகம் அவர்கள் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் சிறு சிறு கதாபாத்திரத்துல மட்டும் நடிச்சுட்டு வந்திருக்காங்க இடையிடையே காவல்துறை அதிகாரி கதாபாத்திரம் எல்லாம் வந்திருக்கு ஆனா தொடர்ந்து காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்துல நடிச்சா காவல்துறை அதிகாரியா மட்டும் தான் நடிப்பாருன்னு முத்திரை குத்திருவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக மக்கள் திலகம் அவர்கள் காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்துல தொடர்ந்து நடிக்கிறத தவிர்த்திருக்காரு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் ராஜகுமாரி திரைப்படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காங்க மக்கள் திலகம் அவர்கள் மக்கள் திலகம் அவர்கள் நடிச்ச ராஜகுமாரி படத்தின் பின்னணியில நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்து கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள்